ஜீசஸ். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு வாக்குத்தத்தமாய் என்ன செய்கிறார்? பேசுகிறார். தம்முடைய வாக்குத்தத்தமான வசனங்களை, வார்த்தைகளை, நாம் தேவனுடைய அன்பை இந்த அதிகாரம் என்ன செய்கிறது? வெளிப்படுத்துகிறது. நான் சீயோனுக்காக என்ன செய்வேன்? கடும் வைராக்கியம் கொண்டேன். கடும் வைராக்கியம் என்பது அவருடைய அன்பை குறிக்கிறது. அவருடைய அன்பை நமக்கு என்ன செய்கிறது? அவருடைய சபைக்கு, அவருடைய ஜனங்களுக்காக அவர் மகா உக்கிரமாக என்ன செய்வாராம்? வைராக்கியம் கொள்ளுவார். தம்முடைய ஜனத்திற்காக அன்பு வைராக்கியத்தை அவர் என்ன செய்வார்? கொள்வார். ஹல்லேலூயா. அவர் நம் மீது அலாதி அன்பு உள்ளவர். தம்முடைய ஜனத்தின் மீது, தம்முடைய பிள்ளைகள் மீது அலாதி, அதாவது அளவில்லாத அன்பை அவர் என்ன செய்திருக்கிறார்? வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய அன்புக்கு அளவே இல்லை. அவர் நம்மேல் காட்டுகிற அன்புக்கும் கரிசனைக்கும் என்ன இல்லை? அதற்கு ஒரு அளவே கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா. அந்த தம்முடைய ஜனத்தை தேசத்தின் நடுவிலே அவர் உயர்த்தி ஆசீர்வாதமாக என்ன செய்திருக்கிறார்? வைப்பார் என்று சொல்லி இங்கே நாம் வாசிக்கிறோம். மூணாவது வசனத்தை வாசிக்கும் போது, நான் உங்கள் நடுவில் என்ன செய்வேன்? வாசம் பண்ணுவேன். அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை, அவருடைய கரம், அவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய நடுவில் என்ன செய்யுமாம்? வாசம் பண்ணும். ஆமென். சோத்து நம்முடைய வீட்டில், நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய பிரசன்னம் என்ன செய்யும்? எப்பொழுதும் நம்மேல் தங்கி இருக்கும். அல்லேலூயா. அவர் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று சொன்னால் அவருடைய பிரசன்னத்தை குறிக்கிறது. அவருடைய பிரசன்னம், அவர் எப்போது நம்மோட என்ன செய்வார்? இருப்பேன் என்று கர்த்தர் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். அல்லேலூயா. அவர் நம்மில் நடுவில் வாசம் பண்ணுறதுனால நம்ம ஆமை சோத்து நம்முடைய வாழ்க்கை ஆமை குறித்து நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லவே இல்லை. அவர் சொல்றார், எருசலேம் சத்திய நகரம் என்றும் சேனைகளின் கர்த்தருடைய பர்வதம் பரிசுத்த பர்வதம் என்றும் என்ன செய்யப்படும்? அழைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அது யாவருக்குள்ளேயும் ஆமை சபை, நீங்களும் நானும் யாவருக்குள்ளேயும் எப்படி அழைக்கப்படுவோமாம்? அது சத்திய நகரம், அது பரிசுத்த பர்வதம் என்று என்ன செய்யப்படுமாம்? அழைக்கப்படும். அதனுடைய பெயர் மேன்மையாயிருக்கும். அல்லேலூயா. அதனுடைய பெயர் எப்படி இருக்குமாம்? மேன்மையாயிருக்கும். அவர்கள் கர்த்தருடைய ஜனங்கள், அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய ஆமை பரிசுத்தமான பிள்ளைகள் என்று சொல்லி ஆமை நம்முடைய பெயர் எப்படி இருக்குமா? மேன்மையாக இருக்கும். அல்லேலூயா. நம்முடைய பெயரை அப்படி ஆண்டவர் பெருமைப்படுத்தி வைப்பார். நான் உன் பெயரை என்ன செய்வேன்? பெருமைப்படுத்துவேன். உன்னுடைய வாசஸ்தலங்கள் என்ன செய்யப்படும்? பெருமைப்படுத்தப்படும். கர்த்தர் பெருமைப்படுத்துவார். அல்லேலூயா. அதான் எருசலேமே சத்திய நகரம் என்று என்ன செய்வார்கள்? எல்லாரும் அழைப்பார்கள். அதை பரிசுத்த பர்வதம் என்று என்ன செய்யப்படும்? அழைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அப்ப என்ன, நான்காவது வசனத்தை வாசிக்கும் போது, முதிர் வயதிலே தங்கள் கைகளிலே கோலை பிடித்து நடக்கிற கிழவரும் கிழவிகளும் என்ன செய்வார்கள்? அப்ப என்ன சொல்லுது? சமாதானமாய் இருப்பார்கள். எப்படி இருப்பார்களாம்? சமாதானமா, அமைதி. தேசத்துல அமைதி இருக்கும், தேசத்துல சமாதானம் இருக்கும், தேசத்துல என்ன இருக்கும்? மகிழ்ச்சி இருக்கும். அப்போ முதியவர்கள் எல்லாம் சமாதானத்தோடே அவர்கள் என்ன செய்வார்கள்? இருப்பார்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தமாய் தம்முடைய ஜனத்துக்கு என்ன செய்கிறார்? ஆமென் சொல்லுகிறதை பார்க்க முடியும். அல்லேலூயா. அதே மாதிரி பிள்ளைகளை குறித்து சொல்றார் அஞ்சாவது வசனத்துல. ஆமென் ஸ்தோத்திரம். ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் வீதிகளில் என்ன செய்வார்கள்? நிறைந்திருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு பெருக்கம் உண்டாயிருக்கும். தலைமுறை தலைமுறையா சந்ததிகள் என்ன செய்ய இருக்கும்? உண்டாயிருக்கும். ஆமென். சந்ததிகள் எப்படி இருப்பார்களாம்? சந்தோஷித்து விளையாடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்வார்களாம்? விளையாடுவார்கள். எந்த கவலையும் இல்லாம, எந்த கண்ணீரும் இல்லாம அவர்கள் என்ன செய்வார்கள்? அப்படியெல்லாம் தேவன் என்ன செய்கிறார்? ஆமென். தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமென். ஆறாவது வசனத்தெல்லாம் வாசிக்கும்போது ஆமென் ஸ்தோத்திரம். என் பார்வைக்கு ஆச்சரியமா இருக்குமோ என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வல்லமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பயங்கரமான சத்துவத்தை குறித்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது? சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜனத்தின் மீதியானவர்களின் பார்வைக்கு இந்நாட்களில் ஆச்சரியமா இருந்தாலும் என் பார்வைக்கு ஆச்சரியமா இருக்குமோ? பெரிய பெரிய காரியம் அவருக்கு லேசானது. பெரிய காரியங்களை செய்வது அவருக்கு என்னது? மிகவும் லேசானது. நமக்கு தான் ஆச்சரியம், ஆனா அவர் எதுவுமே ஆச்சரியம் கிடையவே கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார். எட்டாவது வசனத்துல சொல்றாரு, நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன். நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன். எனக்கு அவர்கள் உண்மையான நீதியான ஜனமாயிருப்பார்கள். நான் அவர்களுக்கு எப்படி இருப்பேன்? தேவனாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். இது ஒரு வாக்குத்தத்தம். ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, தீர்க்கதரிசியின் வாயினால் இந்த வார்த்தைகளை இந்நாட்களில் என்ன செய்கிறார்கள்? கேட்டு வருகிறார்கள். என் வார்த்தை வல்லமை உள்ளது என்று சொல்லுகிறார். நீங்க தீர்க்கதரிசியின் மூலமாய் இந்த வேதத்தின் மூலமாய் வாசிக்கிற இந்த வார்த்தை ஒரு நாளும் என்ன செய்யாது, வெறுமையாய் திரும்புவதே இல்லை. என் வார்த்தையை நம்புங்க, என் வார்த்தை வல்லமை உள்ளது, உண்மை உள்ளது, அது நிறைவேறும், அதை நான் வாய்க்க பண்ணுவேன், அது அப்படியே நடக்கும், அதுல ஒரு எழுத்தாகிலும் என்ன செய்வது இல்லை, ஒரு நாளும் அழிந்து போவதே இல்லை. அதனால் தான் சொல்றார், என் தீர்க்கதரிசிகளின் வாயினால் இந்த வார்த்தைகளை, எந்த வார்த்தையை? தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை ஒரு நாளும் என்ன செய்யாது, அது நிறைவேறும். கண்டிப்பா என்ன செய்யும்? நிறைவேறியே ஆகும். அதனால நீங்க எப்படி இருங்க? திடமாயிருங்கள். உங்கள் கைகள் என்ன செய்யப்பட கடவது? திடப்பட கடவது. சோர்ந்து போக வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டிய அவசியமே இல்லவே இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. 10, 11, 12 வசனத்தெல்லாம் வாசிக்கும் போது, ஆமென் ஸ்தோத்திரம், முந்தின நாட்கள் இருந்தது போல இருக்க மாட்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான் அவருடைய கோபம். ஆனால் அவருடைய இரக்கமோ அவருடைய தயவோ தலைமுறை தலைமுறையா என்று சொல்லியிருக்கிறார். அதனால் நான் அப்படிலாம் என்ன செய்ய மாட்டேன், இருக்க மாட்டேன். கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் உங்க மேல கோபமா இருந்தேன், ஆனால் இனிமேல் அப்படி கோபமா இருக்க மாட்டேன் என்று கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு என்ன செய்கிறார்? கட்டளையிடுகிறார். அல்லேலூயா. ஆமென். 13 வாசிக்கும் போது ஆசீர்வாதமாய் இருக்கும்படி, அவன் நீங்கள் எப்படி இருக்கும்படி, ஒரு காலத்துல நீங்க மற்ற புறஜாதிகளுக்குள்ளே சாபமா இருந்தீங்க, ஆனா இனிமேல் அப்படி உங்களை என்ன செய்ய மாட்டேன், இருக்க விடவே மாட்டேன். இனிமேல் உங்களை ஆமென் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு கையை உயர்த்தி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். அல்லேலூயா. 13 நடு பகுதியில் அதுதான் சொல்லப்பட்டிருக்குது. ஆசீர்வாதமாய் இருக்கும்படி உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. பயப்படாதீங்க, உங்கள் கைகள் என்ன செய்யப்பட கடவது. ஆமென். 14 வாசிக்கும் போது ஆமென் ஸ்தோத்திரம், உங்கள் பிதாக்கள் எனக்கு கோபம் மூட்டினது போது நான் உங்களை தண்டிக்க நினைத்து மனமாறாமல் இருந்தது போல இந்நாட்களில் எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன். கோபப்பட்டேன், ஆனால் இப்போ என்ன செய்ய போறேன், உங்களுக்கு நன்மை செய்ய போகிறேன். என்னெல்லாம் சொல்றாரு பாருங்க.
உங்க தேவனாய் இருப்பேங்கிறாரு, உங்க நடுவில் வாசம் பண்ணுவேங்கிறாரு, உங்களுக்கு நான் ஆச்சரியமான காரியங்கள் என்ன செய்வேன்னு சொல்லுகிறாரு. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, என் வார்த்தையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். என் வார்த்தை சொன்ன எல்லா வார்த்தையும் நான் அப்படியே என்ன செய்வேன், நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நான் உங்க மேல முன்னால கோபமா இருந்தது மாதிரி கோபமா இருக்க மாட்டேன், உங்க மேல நான் என்ன செய்வேன், கிருபையா இருப்பேங்கிறாரு. உங்க தேசத்துல உங்க குடும்பத்துல சமாதானம் இருக்கும், உங்க பிள்ளைகள் என்ன செய்வார்கள், சந்தோஷமாய் விளையாடுவார்கள் என்று என்ன செய்கிறார். ஒவ்வொரு வார்த்தையை பார்த்து பார்த்து அழகாய் நமக்கு என்ன செய்கிறார் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நீங்க பயப்படாதீங்க, நான் உங்களை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேங்கிறாரு. இப்போ இங்க சொல்றாரு, ஆமென் ஸ்தோத்திரம், நான் நன்மை செய்வேங்கிறாரு. அல்லேலூயா. 15ல என்ன சொல்றாரு, நான் உங்களுக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமென். அதே அடுக்கடுத்து சொல்லுகிறார், நீங்க எப்படி இருக்கணும், நீங்க எப்படி இருக்கணும்னு சொல்றார். 16வது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் சொல்லுங்க, நான் செய்ய வேண்டிய காரியம் சொல்லுங்க, நான் செய்ய வேண்டிய காரியம். உண்மையை பேசுங்க. என்ன சொல்லுங்க, உண்மையை பேசுவேன். ஆமென். உங்கள் வாசல்களில் சத்தியத்திற்கும் சமாதானத்துக்கும் ஏற்க நியாயம் தீருங்கள். என்ன இருக்கணுமா? சத்தியத்திற்கும் சமாதானத்துக்கும் ஏற்க நியாயம் தீருங்கள், அநியாயம் செய்யாதிருங்கள் என்று என்ன செய்கிறார் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவனுக்கும் விரோதமா எங்க இருதயத்துல கூட என்ன செய்யக்கூடாதான் தீங்கு. சொல்லுங்க, யாருக்கும் விரோதமா தீங்கு நினைக்க மாட்டேன், தீங்காய் பேச மாட்டேன். சொல்லுங்க, தீங்காய் பேச மாட்டேன், யாரையும் சபிக்க மாட்டேன், யாரையும் கடிந்து கொள்ள மாட்டேன், யாரையும் அவதூறா பேச மாட்டேன். அல்லேலூயா. இதை கர்த்தர் விரும்புகிறார். ஒருவனுக்கு விரோதமா எதையும் பேச கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு, அவன் விரும்புகிறது இல்லை. சொல்லுங்க, பொய்யானையின் மேல் என்ன செய்ய மாட்டேன், பிரியப்படாமலும் இருங்கள். பொய்யும் சொல்ல மாட்டேன், பொய் சொல்லுகிறவன் மேல பிரியமாவும் அவங்களுக்கு இசைந்து போக மாட்டேன். அல்லேலூயா. ஆமா, இவைகளெல்லாம் நான் வெறுக்கிற காரியம். இதெல்லாம் கர்த்தர் என்ன செய்கிறாரா, வெறுக்கிறார். எதெல்லாம் வெறுக்கிறாரு? பொய்யை என்ன செய்கிறார், வெறுக்கிறார். அப்ப ஆண்டவர் வெறுக்கிற காரியத்தை நான் செய்ய மாட்டேன். அல்லேலூயா. ஏனென்றால் அவர் இவ்வளவு ஆசீர்வாதத்தை நமக்கு வச்சிருக்கிறார். நம்ம வாசிச்ச இவ்வளவு ஆசீர்வாதம், நான் உன் நடுவில் வாசம் பண்ணுவேன், சமாதானம், உன் பிள்ளைகள் சந்தோஷமா இருப்பாங்க, நான் உன்னை அபரிவிதமா ஆசீர்வதிப்பேன், நன்மை செய்வேன், நான் உன் தேவனா இருப்பேன். இதெல்லாம் நான் உனக்கு செய்யணும்னா நீ என்ன செய்யணும்? நான் வெறுக்கிற காரியங்களை நீ விட்டு விலகணும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிற பிரதானமான விஷயம். 19வது வசனத்துல வாசிக்கும் போது, நீங்க துக்கத்தோடு உபவாசம் பண்ணினீங்க, இனிமேல் அப்படி என்ன செய்ய மாட்டீங்க, பண்ண மாட்டீங்க. உங்க உபவாசம் இனிமேல் மகிழ்ச்சியா இருக்கும். அல்லேலூயா. நீங்க சந்தோஷத்துல உபவாசம் இருப்பீங்க. எப்படி இருப்பீங்க? துக்கத்துல உபவாசம் இருந்தீங்க, ஆனா இனிமேல் எப்படி இருக்க போறீங்க? சந்தோஷத்தோட உபவாசம் இருக்க போறீங்க. இந்த 21 நாள் நம்ம சந்தோஷமா என்ன செய்ய போறோம்? உபவாசம் இருக்க போகிறோம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமே. உபவாசமும் யூத வம்சத்தாருக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல பண்டிகைகளாகவும் என்ன செய்யும்? மாறி போகும். இது பண்டிகையா மாறும். இது எப்படி மாறுமா? சந்தோஷமாய் மாறும், மகிழ்ச்சியாய் மாறும். இதற்கு ஆண்டவர் என்ன வைத்திருக்கிறார்? ஒரு மகிழ்ச்சியை, ஒரு சந்தோஷத்தை, பெரிய காரியத்தை வச்சிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. எதை சிநேகிக்கணுமா? சத்தியத்தையும் சமாதானத்தையும் என்ன செய்யுங்கள்? சிநேகியுங்கள். அல்லேலூயா. இதெல்லாம் கர்த்தர் நமக்கு சொன்ன வாக்கு தத்தங்கள். 21ல வாசிக்கும் போது, 21ல இருந்து 23ல இருந்து வாசிக்கும் போது எல்லா ஜனங்களும் என்ன செய்வார்கள்? வருவார்கள். எல்லா ஜனங்களையும் கர்த்தர் என்ன செய்வார்? கூட்டி சேர்ப்பார். அந்நாளிலே எருசலேம் ஆலயம் அதுதான் என்ன செய்யப்படும்? ஆமை ஒரு எல்லா ஆலயங்களுக்கும் அதுதான் என்ன செய்யப்படும்? ஒரு பெரிய ஆமை தலை சாபனமாய் என்ன செய்யும்? விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை தேடவும் தீவிரித்து போவோம் வாருங்கள், நாங்களும் போவோம் என்று என்ன செய்வார்கள்? சொல்லுவார்கள். அல்லேலூயா. எல்லா தேசத்துல இருக்கிறவங்க எல்லாரும் கர்த்தர் தான் உண்மையான தெய்வம், கர்த்தருடைய ஆமை ஸ்தோத்திரம், கர்த்தர் தான் எல்லா நாமத்துக்கும் மேலானவர் என்று அறிந்து எல்லா ஜனங்களும் என்ன செய்வார்களாம்? அவரை தேடி வருவார்கள். அல்லேலூயா. அநேக ஜனங்களும் பலத்த ஜாதிகளும் எருசலேமிலே சேனைகளின் கர்த்தரை தேடவும் கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணவும் என்ன செய்வார்கள்? வருவார்கள். அந்நாளிலே கர்த்தர் தான் தெய்வம் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் ஒருவரே தெய்வம் என்பதை எல்லா உலகம் என்ன செய்யும்? அறிந்து கொள்ளும். அல்லேலூயா. அப்படிதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்கள் நடுவிலே வாசமாயிருக்கிறீர். எங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் தருகிறீர். எங்க பிள்ளைகளை சந்தோஷமாய் ஆசீர்வதிக்கிறீரப்பா. நீர் எங்கள் தேவனாயிருக்கிறீர், எங்களுக்கு ராஜாவாயிருக்கிறீர். ஆண்டவர், எங்கள் பெயரை பெருமைப்படுத்துவீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் கைகளை தளர்ந்து போக விடமாட்டீர், திடப்படுத்துகிறீர்.
ஆசீர்வாதமாக இருக்கும்படி நன்மை செய்து எங்களை உயர்த்துகிறீர். அல்லேலூயா. எல்லா தேசங்களும் பார்க்கத்தக்க, ஆமென் ஆமென், ஆச்சரியப்படத்தக்க எங்களை ஆச்சரியப்படுத்துகிறீர் ஆண்டவரே. நாங்களும் நீங்க சொன்ன வார்த்தையின்படி வாழ நடக்க கர்த்தர் உதவி பண்ணுங்க. வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பகல்ல நடக்கிற ஜெபத்தை, இரவுல நடக்கிற ஜெபத்தை ஆசீர்வதித்து தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். God bless you.